அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 1145இலிருந்து 1154 வரை மொத்தம் 10 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். தன்னையும் தன் அருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே, தன்னியல் எண்ணியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே, தன் உரு என் உரு தன் உரை என் உரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே, சதுரப் பேரருள் தனிப்பெரும் தலைவன் என்று எதிரற்று ஓங்கிய என்னுடை தந்தையே, மனவாக்கு அறியா வரைப்பினில் எனக்கே இனவாக்கு அருளிய என் உயிர் தந்தையே. இதுதான் இந்த 10 வரிகள். இப்போ நம்ம விளக்கத்தை பார்ப்போம். முதல் 2 வரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னையும் தன் அருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. விளக்கம் என்ன அப்படின்னா, என்னை பார்த்து நானும் என் அருள் சக்தியும் நீயும் வேறு வேறல்ல, மூன்றும் ஒன்றே என்று கூறிய என்னுடைய தந்தையே. அதாவது இறைவன் வள்ளலாரிடம் என்ன சொல்கிறாங்கன்னா, நானே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இறைவன் வேறு வள்ளலார் வேறு அல்ல, வள்ளலார் தான் இறைவன் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இதுக்கு சாட்சியாக சான்றா என்ன சொல்லலாம் அப்படின்னம்னா, இந்த பாடல்களை சொல்லலாம். என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நானே தவம் புரிந்தேன் நம் பெருமான் நல் அருளால், நானே அருட்சித்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு அப்படின்னு ஒரு பாடலை பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா தெளிவாக, தானே வந்து என் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான், தானே எனக்கு தருகின்றான், தானே நான் ஆக புரிந்தான் என் அப்பன், பெருங்கருணை மேகத்திற்கு உண்டோ விளம்பு அப்படின்னு இந்த பாடல்லையும் தெளிவாக சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த 2 வரிகளில் தன்னியல் எண்ணியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே.
தன்னுடைய இயல்பான தன்மை எதுவோ அதுவே உன்னுடையது என்றும், தன்னுடைய செயல் எல்லாம் உன்னுடைய செயல் என்றும் என்னிடம் கூறிய ஒப்பற்ற தந்தையே. அதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இதுக்கும் சான்றா ஒரு திருவருட்பா ஒரு பாடலில் எப்படி சொல்கிறாங்கன்னா, பாலும் கொடுத்தான் பதி திறக்கும் ஓர் திறவு கோலும் கொடுத்தான், காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான், நிலையும் கொடுத்தான் நிறைந்து அப்படின்னு வள்ளல் பெருமான் அந்த இறைவனுன் அவருடைய இயல்பை அப்படியே வள்ளல் பெருமான்கிட்ட கொடுத்ததை இந்த பாடல் வரிகள் மூலமாக தெரியப்படுத்துகிறார். இதுபோல் இந்த மாதிரி நிறைய சான்றுகள் இருக்குது. இது வந்து ஒரு சான்றை மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய வள்ளல் பெருமான் இந்த மாதிரி பாடல்கள் அந்த சுத்த சிவநிலை அப்படின்ற அந்த தலைப்பின் கீழே வந்து நிறைய பாடல்களை சொல்லிட்டு வராங்க. அதை படிக்கும்போதே சாமி உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பாருங்கள், நெட்லேயே இருக்குது. சுத்த சிவநிலைன்னு போட்டிங்கன்னா வரும். அதில் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமான் அந்த இறைவன் அவர் கொடுத்த அந்த நிலையை வந்து அருள் நிலையை வந்து தெளிவாக விளக்கியிருக்காங்க. பல பாடல் வரிகளில் பல விதமாக சொல்லி விளக்குறாங்க. சமயம் இருந்தால் அதை பாருங்கள். ரொம்ப சரி உள்ள ரொம்ப அர்த்தமுள்ள பாடல்கள். அது படிக்கும்போது மன நிறைவை கொடுக்கக்கூடிய பாடல்கள். சரி, ரைட்டு, அடுத்த வரிகளுக்கு போவோம். தன் உரு என் உரு தன் உரை என் உரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே. இங்கே ரெண்டு வார்த்தைகளை சொல்கிறாங்க. தன் உரு என் உரு, தன் உரை என் உரை. தன் உரு என் உரு அப்படின்றதுக்கு அகவல் வரிகள் முடியும் போது கடைசியில் இப்படி தான் பாடி முடிக்கிறாங்க. எப்படி பாடுறாங்க பாருங்கள். சபை எனது உளமென தான் அமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி, மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி, வாழினின் பேரருள் வாழினின் பெரும் சீர் ஆழி ஒன்றளித்த அருட்பெரும் ஜோதி, என்னையும் பொருளென எண்ணி என் உள்ளத்தே அன்னையும் அப்பனும் ஆக வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடியா வகை அழகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறனளித்து அழியாது உருநெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உரு ஆக்கி யான் உன்னியபடி எல்லாம் சீர் உற செய்து உயிர் திறம்பெற அழியா அருளமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருள் அறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி.
வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தெளிவாக அங்கே போடுறாங்க பாருங்கள். என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உரு ஆக்கி யான் உண்ணியபடியெல்லாம் சீர் உறச் செய்து உயிர் திறம்பெற அழியா அருளமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருள் அறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. இந்த அதாவது தன்னூறு எண்ணூறு அப்படின்றதுக்கு தெளிவான விளக்கம் அகவல் முடியக்கூடிய தருவாயில் தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. சரி, அடுத்து தன்னுரை எண்ணுரை அப்படின்றதுக்கு ஞானசரியையில் இந்த ஒரு பாடலே போதும். என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரி எம் பெருமான் வர எதிர்கொண்ட அவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்து அடைந்து என் உடன் எழுமின் சித்தி பெறல் ஆகும். ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே அப்படின்னு இங்கே என்ன சொல்கிறாங்க? நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. இந்த வரிகள் என்ன சொல்லுது? தன்னுரை என் உரை. அதாவது தன் உருவம்தான் என் உருவம் என்றும் தன்னுடைய வாக்கு என்னுடைய வாக்கே என்றும் என்னிடம் கூறிய எனது ஒப்பற்ற தந்தையே. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் சதுர பேரருள் தனிப்பெரும் தலைவன் என்று எதிரற்று ஓங்கிய என்னுடைய தந்தையே. அதாவது நாலு குணங்கள், கடவுளுடைய நான்கு குணங்கள். சாமர்த்தியம் நிறைந்தவன், எதனையும் விவேகத்துடன் சரியாக செயல்படுத்த வல்லவன், பேரருள் நிறைந்தவன், ஒப்பற்ற பெரும் தலைவன், தனக்கு நிகராகவும் எதிராகவும் யாரும் இல்லை என விளங்குபவன். இவ்வாறெல்லாம் சிறந்து ஓங்கிய என்னுடைய தந்தையே. அதாவது இறைவனுடைய அந்த குணங்களை ஃபுல்லாக சொல்கிறாங்க. அந்த இறைவனுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை, எதிரி அப்படின்னு சொல்கிறக்கூடிய யாருமே அங்கே கிடையாது. ஒப்பற்றவன், அதாவது சாமர்த்தியம் நிறைந்தவன், விவேகத்துடன் செயல்படக்கூடியவன், பேரருள் நிறைந்தவன் சொல்லி அவருடைய பெருமைகளை ஃபுல்லாக இங்கே சொல்கிறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகளில் மனவாக்கு அறியா வரைப்பினில் எனக்கே இனவாக்கு அருளிய என் உயிர் தந்தையே.
மனத்திலே எழும் எண்ணங்களும் சொல்லும் அறிய முடியாது, மனத்திலே எழும் எண்ணங்களும் சொல்லும் அறிய முடியாத இடத்திலே அந்த மாமௌனமான அனுபவத்திலே எனக்கு பிரணவப் பொருளாகிய ஓம்கார விளக்கம் அருளிய என் உயிராய் விளங்கும் என் தந்தையே. அதாவது இனவாக்கு அருளிய அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரணவ பொருளாகிய ஓம்கார விளக்கம், அந்த பிரணவ பொருளாகிய ஓம்கார விளக்கத்தை அவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்றதுக்கு சான்றா ஒரு திருவருட்பா பாடல். இதை பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். தனித்தலைவர் வருகின்ற தருணமிது தோழி, தனிக்க என்னை விடு, நீயும் தனித்து ஒருபால் இருத்தி இனித்த சுவை திரள் கலந்த திருவார்த்தை நீயும் இன்புற கேட்டு உளம் களிப்பாய். இது சாலும் நினைக்கே மனிதர்களோ வானவரோ மலரயனோ மாலோ மற்றையரோ என் புகழ்வேன் மகேசுவரர் ஆதியரும் தனித்த ஒரு திருவார்த்தை கேட்பதற்கே கோடி தவம் செய்து நிற்கின்றார் நவம் செய்த நிலத்தே அப்படின்னு இந்த பாடலில் தெளிவாக அந்த இனவாக்கு இறைவன் அருளினான் அப்படின்றதுக்கு இந்த பாடல் வரிகள் சான்று. ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.